அவர் தன்னுடைய விருப்பத்தை பதிவு பண்றாரு. அது வந்து தலைவராக இருக்கக்கூடிய கர்கேவோ கே சி வேணுகோபாலோ தலைவர் Rahul Gandhi யோ சொன்னாங்கன்னா அது கட்சிக்கு வலுவா இருக்கும்.
ம். ம்.
இல்லைன்னா எங்களே வேடிக்கை பார்ப்பாங்க. இப்ப அதுதான் பிரச்சனை.
ம். பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு, Congress இல் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் தங்களுடைய முழு அரசியல் வாழ்க்கையும் திமுகவிற்காக அர்ப்பணித்து விட்டார்கள் அப்படின்றாரு.
ம். இல்ல, கூட்டணி முக்கியம். இந்த கூட்டணி எந்த விதமான சலசலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது. ஒரு சின்ன விரிசல் ஏற்பட்டா கூட அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரிய ஸ்ட்ரென்த்தை கொடுத்துரும்.
ம்.
ரெண்டாவது தவெக இருக்கு.
ம்.
தவெக அடிப்படையிலேயே Congress திமுக வாக்கு வங்கி உடைப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி அது.
அப்போ நீங்களும் போய் டிவிகேல ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுடைய கட்சியும் வளரும், சீட்டுகளோட எண்ணிக்கையும் அதிகரிக்க முடியும், ஆட்சி அதிகாரத்திலையும் பங்கு கிடைக்கும்ல.
தவெக உண்மையிலேயே விஜய் விஜய் யாரு, அவர் எதுக்கு அரசியலுக்கு வந்தாரு, அவர் உண்மையிலேயே வந்து மதசார்பற்ற சக்தியா, சமூக நீதி ஆதரிக்கின்ற சக்தியா, அவர் ஏன் பிஜேபி எதிர்க்க மாட்டேங்கிறாரு, ஏன் குறைஞ்சபட்சம் மோடி அமித்ஷான்ற பேர் உச்சரிக்க மாட்டேங்கிறாரு, ஏன் திமுக மேல காமிக்கிற வேகமும் கோபமும் ஏன் பாஜக மேல வந்து இல்ல?
ம். ம்.
பதினோரு பேர் சேர்ந்து ஒரு பிரெக்னன்ட் விமனை வந்து கேங் ரேப் பண்ணி கொலை பண்ணவங்க தீய சக்தி கிடையாது.
ம்.
ஒரு தலித் பையன் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டான்னு சொல்லி அடித்தே கொன்னாங்க, அவங்க தீய சக்தி கிடையாது.
ம்.
கிராம் ஸ்டென்ஸ் என்ற பாதிரியார் இரண்டு குழந்தைகளோட ஜீப்ல வச்சு எரிக்கப்பட்டாங்க, அவங்க தீய சக்தி கிடையாதா?
ம். ம்.
போற போக்கில் அடிச்சு விடுறாரு திமுக தீய சக்தி தீய சக்தின்னு.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
ஒரு Congress காரர் ஆர் எஸ் எஸ் குரல்னு திமுக சொன்னாங்களா? சரியான வாக்கியம் அதுதான் குறிப்பிட்டிருந்தாரா? அப்படியே ஒரு வேளை சொல்லியிருந்தா Congress காரர்கள் நீங்க எல்லாம் மாணிக்கம் தாக்கூருக்கு குரல் கொடுக்க வேணாமா? இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சிக்கான விருப்பம் இருக்கு, சாத்தியம் இல்லை, அதுதான் பார்க்கலாமா?
ஆமா,
Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் Congress ஐ சேர்ந்த திரு Iniyan Robert அவர்கள். சர்க்கிட்ட கேட்கின்ற கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
உங்ககிட்ட கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்புறேன். ஏன்னா தமிழக Congress ஐ பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி ஆட்சியா கூட்டணி ஆட்சியா என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட நிலைப்பாடு என்ன?
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவுக்கு திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கிற ஒரு நிலைப்பாடு.
ம்.
நீங்க கேட்டீங்களா நிலைப்பாடு, இதுதான் நிலைப்பாடு.
ம். ஓகே.
இது மாறலாம், இல்லை இது இப்படியே போகலான்றதான் எங்களுடைய கருத்தா இருக்கு இப்போதைக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு டெல்லியில Congress உக்கு திமுகவுடைய ஆதரவு தேவை, மக்களவையில மாநிலங்களவையிலும் திமுகவோட எண்ணிக்கை வந்து தேவை, பாஜகவை எதிர்ப்பதற்கும் மசோதாக்களை எதிர்ப்பதற்கும் ஆதரிப்பதற்கும் வாக்கு போடுறதுக்கும் தேவை.
ம். ம். ஆமா. ம். ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் திமுகவுக்கு Congress உடைய வாக்கு வங்கி தேவை. ரெண்டாவது, Congress திமுக கூட சேரும்போது திமுகவுக்கு ஒரு செக்யுலர் ஃபேஸ் கிடைக்கும்.
ம். ம்.
ஏன்னா Congress இருக்கிற இடம் வந்து சிறுபான்மை மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும். அதனால திமுக அந்த ஃபேஸ் தேவைப்படுது.
ம்.
அப்படி இல்லைன்னா வந்து அது ஒரு ஸ்பிளிட்ன்றதான் எங்களுடைய ஒரு பார்வையா இருக்குது. அதாவது இரண்டு கட்சிகளுக்குமே இரண்டு கட்சியும் தேவை. ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட்ல தான் இந்த கூட்டணி நாங்கள் பயணிக்கிறோம் நாங்கள். அதால இப்போதைக்கு எங்களுக்கு வந்து இந்த கூட்டணி அவசியம் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை.
ம். ம். ம்.
ஆனா இன்னைக்கு எழுகின்ற குரல்கள் இருக்குல்ல, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அது வந்து டெல்லி தான் முடிவு பண்ணணும்.
ம்.
அகில இந்திய Congress கமிட்டி டெல்லி தான் முடிவு பண்ணணும்.
ஓகே. ம்.
அந்த இடத்துல அவங்க தான் இருக்கிறாங்க.
ம்.
இங்க இருக்கிற தலைவர்கள் வந்து அதை கேட்கறதுனால எந்த ஒரு பயனும் இமீடியட்டா இல்லை.
ம்ஹும்.
இன்னைக்கு டெல்லி அதை அது கேட்கறதுக்கான அழுத்தங்களையும் விஷயங்களையும் இவங்க தான் பண்ணணும். ஏன்னா நீங்க வந்து இன்னைக்கு பிரஸ்ல வந்து எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்க அப்படின்னு சொல்றது கூட்டணிக்குள்ளதான் குழப்பத்தை ஏற்படுத்துமே தவிர அது வந்து தீர்வு வராது.
ம். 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 ம்.
உண்மையிலேயே உங்களுக்கு தீர்வு வேணும்னா நீங்க டெல்லியில போய் உட்காந்து தலைவர் Rahul Gandhi கிட்ட பேசணும், அவரை பேச வைக்கணும்.
ம்.
அது அதுதான் அடுத்த கட்ட நகர்வா இருக்கும்.
ம்.
அது எந்த அளவுக்கு கூட்டணியை பாதிக்கணும் ரெண்டாவது, அதெல்லாம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் அதெல்லாம்.
ம்.
பட் இப்போதைக்கு பிஜேபி எதிர்ப்பதற்கு இந்த திமுக, Congress, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், மதிமுக போன்ற இந்த ஒத்துமை வந்து தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ஓகே. அப்போ மாணிக்கம் தாகூருடைய கருத்தை நீங்களும் ஏத்துக்கல.
இல்ல, அது அவரோட கருத்து, அது கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ கருத்து கிடையாது.
ம்.
தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொன்னாரு, எல்லா கட்சிக்குமே ஆட்சி அதிகாரத்தில் ஆசை இருக்கும், அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம். ம்.
விடுதலை சிறுத்தைகளோ மதிமுகவோ எங்களுக்கு ரெண்டு மினிஸ்டர் தராங்கன்னா எங்களுக்கு மகிழ்ச்சி தான், நாங்க அதுல மறுக்கிறதுக்கு எதுவும் இல்லை.
ம். ஆமா.
ஆனா அதற்கான சூழ்நிலை இப்போ இருக்கிறதா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஏன்னா திமுகவுடைய அடிப்படை கொள்கையே மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சின்ட்டாங்க அவங்க.
ம்.
அப்போ டிஎம்கே கிட்ட நம்ம நெகோஷியேட் பண்ணக்கூடிய ஸ்பேஸ் இப்போ இருக்குதா? எலெக்ஷன் நெருக்கத்தில் நாம இதை வந்து அப்படி சொன்னா ஏற்கனவே நம்ம இந்த இந்தியா கூட்டணி வந்து இருக்குதா இல்லையான்ற மாதிரியான கேலி கேலியா வந்து பேசுறாங்க வெளியில இருக்கக்கூடியவங்களாம்.
ம்ஹும். ஆமா. ம்.
இந்த டைம்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்ற மாதிரி தலைவர் செல்வ பெருந்தகை பேசியிருந்தார்.
ம்.
அப்போ Tamil Nadu Congress கமிட்டி இப்போதைக்கு கூட்டணியில் ஆட்சி அல்லது கூட்டு Coalition Government, கூட்டணி ஆட்சின்ற மாதிரி நிலைப்பாட்டுக்குள்ள போகல, அபிஷியலா போகல.
ம். ம். ஓகே.
ஆனா எல்லாருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கு, மாறுபட்ட கருத்து இருக்கு.
ம். ம்.
அதில் நான் நேரடியா அண்ணன் மாணிக்க தாகூர் கருத்தை வந்து ஏற்கல.
ம்.
அவர் வந்து டெல்லியில போய் பேசணும், டெல்லி Rahul Gandhi கிட்ட பேசி அது மூலமா வந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே. ஆனா மாணிக்கம் தாகூர் என்ன சொல்றாருன்னா, இது என்னோட தனிப்பட்ட கருத்து கிடையாது, Congress உடைய அதிகாரப்பூர்வ கருத்து இதுதான் சொல்றாரு. அதுக்கு மேற்கோள் என்ன காட்டுறாரு அப்படின்னா, ஆர் எஸ் பாரதி வந்து சொல்லியிருக்காரு, எம்பி அதனால பேசுறாரு, இங்க இருக்க எம்எல்ஏ யாராவது அதை பத்தி கேட்டாங்களா, உங்க வேலை முடிஞ்சிச்சுங்கிறதுனால குரல் கொடுக்குறாங்கிற துணியில அவர் பேசினதுக்கு இவர் என்ன பதில்னா, சட்டப்பேரவை தலைவர் ராஜேஷ்குமார் அந்த கருத்தை தான் சொல்லியிருக்காரு. நடந்த கூட்டத்துல பேசியிருக்கிறதும் கூட்டணி ஆட்சி தான் தேவைங்கிறத பேசியிருக்காரு. மேலிட பொறுப்பாளரா கூட்டணிக்காக அமைக்கப்பட்டிருக்க கிரிஷ் ஜோடங்கருடைய கருத்தும் இதுதான். அதை மேற்கோள் காட்டி தான் எங்க Tamil Nadu Congress தலைவர் செல்வ பெருந்தகையும் பேசியிருந்தார் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அப்பயும் அது சர்ச்சையானதை நம்ம பார்க்க முடிஞ்சது. அப்போ கிரிஷ் ஜோடங்கர், தமிழக Congress தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டப்பேரவை தலைவர் ராஜேஷ்குமார், இவங்க மூணு பேருமே அதிகாரப்பூர்வமா நியமிக்கப்பட்டவர்கள் தானே. அப்போ இவங்களுடைய கருத்து தானே Congress கருத்துன்னு மாணிக்கம் தாக்கூர் மேற்கோள் காட்டுறாரு.
இல்ல இல்ல அவர் சொல்றது கரெக்ட் தான். அதாவது விருப்பம் என்பது எல்லாருக்குமே இருக்கு, விருப்பம் எனக்கு கூட தான் இருக்கு, தலைவர் செல்வ பெருந்தகைக்கு இருக்கு, நீங்க ராஜேஷ்குமார் அவர்களுக்கு இருக்கு, மாணிக்கம் தாகூர் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு.
ம்.
நீங்க யாரை கேட்டாலுமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
ஆனா அதை பேச வேண்டிய இடம் டெல்லின்னு நான் சொல்றேன், ஊடகங்கள் இல்ல.
ஓகே. ம்.
அதுதான் வந்து என்னோட பாயிண்டா இருக்கு. நீங்க டெல்லியில அதை பேசி அதை வந்து அங்கிருந்து ஒப்புதல் வாங்கிட்டு வந்து நீங்க டைரக்டா டிஎம்கே ஹைகமாண்ட் கிட்ட பேசுனீங்கன்னா அதெல்லாம் விஷயம் நடக்கும்.
ம்.
அது இல்லாம ஊடகங்கள்ல பேசுறது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துன்றதான் என்னோட தனிப்பட்ட கருத்தும் இங்க இருக்கு.
இல்ல, கிரிஷ் சோடங்கருடைய கருத்தை வந்து நீங்க டெல்லி மேலிடம் திட்ட பர்மிஷன் வாங்கின ஒரு கருத்தா பார்க்க முடியாதா?
இல்ல, அவர் மேலிட பார்வையாளரா வர்றாரு.
ம்.
உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பை வந்து பார்வையிட்டு வர்றாரு, ஒரு கவர்னர் மாதிரியான ரோல் அது.
ம்ஹும்.
அவர் தன்னுடைய விருப்பத்தை பதிவு பண்றாரு. அது வந்து தலைவராக இருக்கக்கூடிய கர்கேவோ கே சி வேணுகோபாலோ தலைவர் Rahul Gandhi யோ சொன்னாங்கன்னா அது கட்சிக்கு வலுவா இருக்கும்.
ம். ம்.
இல்லைன்னா எங்களே வேடிக்கை பார்ப்பாங்க. இப்ப அதுதான் பிரச்சனைங்க.
ம். ம்.
இப்போ நீங்க நீங்க சோசியல் மீடியா எடுத்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய ஐடி விங்ல இருக்கக்கூடிய பல பேர் வந்து Congress ஐ வந்து கேலியா எழுதிட்டு இருக்காங்க, நேத்துல இருந்து எழுதிட்டு இருக்காங்க, நான் பார்த்து தான் இருக்கேன்.
ம். ம். ம்.
அப்போ எங்களை வந்து ஒரு கேலியான கட்சியா பார்த்துடக்கூடாது என்கிற உணர்வுபூர்வமான விஷயத்துல நான் அதை பேசுறேன். நாங்க
ஓகே.
ம்.
டெல்லியில போய் உட்காந்து நீங்க அதை பேசி அது மூலமா ஒரு விஷயத்துக்கு முடிவுக்கு வந்தீங்கன்னா அது வந்து ஒரு ஹெல்தியான ஒரு Politics ஆ இருக்கும் நான் நினைக்கிறேன். எஸ் ஆர் நோ, நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு தீர்வு வரணும்ல.
ம். ம். ம்.
அதை விட்டுட்டு சோஷியல் மீடியாலையும் அதை விட்டுட்டு நீங்க ஊடகங்களையும் பேசுறது வந்து அது ஒரு ஒரு ஹெல்தியான Politics வழிவகுக்காதுன்னு தான் என்னோட கருத்தா இருக்கு.
ம். ம். இல்ல, நீங்க சொல்றீங்க கேலியான கட்சியா Congress ஐ பார்த்து டிஎம்கே ஐடி விங்ல எழுத ஆரம்பிக்கிறாங்க. அது எங்களை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ஒரு சின்ன நெருடல் கோபம் வருதுன்னு. அப்போ உங்களுக்குள்ளே உள்ளுக்குள்ள இருந்து தெரியுது இல்ல, டிஎம்கே வந்து கேலியா நம்மள எழுதுறாங்க, கேலி கட்சியா பாக்குறாங்க, கூட்டணிக்குள்ள இருந்தும் இப்படி எல்லாம் ட்ரீட் பண்றாங்க. இப்ப அதுக்கு தான் முன்னாடி ஒருத்தர் மாணிக்கம் தாக்கூர் சொன்னாரு, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும், இல்லைன்னா நீங்க எதிர்கட்சியா மீண்டும் போக வேண்டிய நிலை வரணும். அப்போ அது அரசியல் புரசலா பேசு பொருளா மாறுனுச்சு. அப்போ உங்களை மாதிரியானவர்கள் டிஎம்கேக்கு நிறைய ஆதரவாளர்கள் இருக்காங்க, ஒரே கருத்தா குரலா Congress ஓங்கி ஒழிச்சாங்கன்னா வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்களே, அப்ப உங்களை மாதிரியான ஆட்கள் தான் பிரச்சனையா Congress ல?
இல்ல இல்ல என்ன என்ன மாதிரி ஆட்கள் நீங்க எந்த எந்த பாக்கெட்ல என்ன சேர்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல, பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு, Congress ல இருக்கக்கூடிய சில தலைவர்கள் தங்களுடைய முழு அரசியல் வாழ்க்கையும் திமுகவிற்காக அர்ப்பணித்து விட்டார்கள் அப்படின்றாரு.
ம் ம் இல்ல அப்படி அப்படிலாம் இல்லை. இப்போ நாங்க வந்து யோசிக்கிறது இந்த கூட்டணியை பாதுகாக்கணுன்ற ஒரு ஐடியால தான்.
ம்.
நான் ஒரு சிறுபான்மை சமூகத்தில் வந்து வரக்கூடிய ஒரு இளைஞன். நான் எனக்கு தமிழ்நாட்டுல வந்து பாஜக உள்ள வந்து விடக்கூடாதுன்னு தான் என்னுடைய முதன்மையான கருத்தா இருக்கு.
ம். ம்ஹும்.
Congress ல கூடிய தலைவர்கள் ஒரு சில பேருக்கு வந்து விருப்பங்கள் இருக்கலாம், முன்ன பின்ன இருக்கலாம். ஆனா சிறுபான்மை சமூகத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் Congress வாக்கு வங்கியா இருக்காங்க.
ம்.
இங்க தமிழ்நாட்டுடைய மைனாரிட்டிஸ் தான் Congress முக்கியமான ஓட் பேங்க்.
ம். ஆமா.
அவங்க யாருமே பிஜேபி உள்ள வரது விரும்ப மாட்டாங்க.
ம்.
அதற்கு தெரிந்தோ தெரியாமலே நாம் வழிவகுத்து விடக்கூடாது என்பதுதான் என்னோட கருத்துங்க.
ம்.
அப்போ அதை முன்னிலைப்படுத்தி இந்த கூட்டணி அவசியம் நாங்க சொல்றோம். நாங்க திமுகவுடைய குரலா நாங்க ஒழிக்கல, இந்த கூட்டணி முக்கியம்.
ம். ம்.
இந்த கூட்டணி எந்த விதமான சலசலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது. ஒரு சின்ன விரிசல் ஏற்பட்டா கூட அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரிய ஸ்ட்ரென்த்தை கொடுத்துரும்.
ம்.
ரெண்டாவது தவெக இருக்கு. தவெக அடிப்படையிலேயே Congress திமுக வாக்கு வங்கி உடைப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி அது.
ம்.
அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஓகே. ம்.
Congress திமுக வர வேண்டிய கன்வென்ஷனல் சிறுபான்மை வாக்கு வங்கியை உடைப்பதற்காகவே கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் தான் டிவிக்கு.
ம். ம்.
அப்போ இன்னைக்கு எதிரிகள் வந்து நேரடியாகவும் வராங்க, மறைமுகமாகவும் வராங்க.
ம்.
இப்போ இந்த நேரத்துல நாம வந்து மிகவும் வந்து மனதைரியத்தோட மிகவும் ஒத்துமையா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்ஹும்.
ஸோ அதனால வந்து நீங்க இந்த நேரத்துல வந்து இந்த கருத்துக்களை ஊடகங்கள்ல சொல்றதுக்கு பதிலாக தலைவர் Rahul Gandhi கிட்ட சொன்னீங்கன்னா அது எஃபெக்டிவா ஏதாவது இருக்கும். அவர் ஏதாவது பேசணும், அவர் முதலமைச்சர்கிட்ட பேசலாம், அதன் மூலமாக ஏதோ தீர்வு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அதுதான் தலைவர் செல்வ பெருந்தகை சொன்னார், கட்சிக்குள்ள ஏதாவது உட்கட்சி பிரச்சனை இருக்குன்னா அதை நேரடியா சொல்லுங்க, அதை நேரடியாக எங்ககிட்ட சொல்லுங்க, அல்லது டெல்லியில போய் நீங்க சொல்லுங்க.
ம். ம். ம்.
அதை விட்டுட்டு ஊடகங்கள்ல நீங்க சொல்றது என்பது ஒண்ணு Tamil Nadu Congress கமிட்டி தலைவரை வந்து நீங்க வந்து அவமதிக்கிற மாதிரியும் இருக்கு, ரெண்டாவது கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துன்றதான் தலைவர் செல்வ பெருந்தகையோட கருத்து.
ம். ம்.
நான் அவரோட கருத்து தான் நான் வந்து ஸ்டாண்ட் பண்ணணும்.
ம். ஓகே.
அதுதான் அந்த பாயிண்டா இருக்குங்க.
ம். இல்ல, ரீசன்ஸா பாருங்களேன், ஜோதிமணி அறிக்கை வெளியிட்டது மிகப்பெரிய அளவு பேசு பொருளா மாறினது. சோசியல் மீடியால எழுதியிருந்தாங்க, கிறிஸ் ஜோடங்கிட்டே இந்த கேள்வி கேட்கப்பட்டது, பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறாரு, மாணிக்கம் தாக்கூர் பேசுறாங்க. இப்படி எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கிறப்போ எல்லாம் நோன் ஃபேஸா இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசுறாங்க. மேலிடம் இதை வந்து அமைதியா அமைதி காக்குது. விஜய் போய் சந்திச்சுட்டு வந்தப்பயோ அதுக்கப்புறம் தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தோட தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணி பேசினப்பயோ எந்த நடவடிக்கையும் மேலிடம் எடுக்கல அப்படிங்கிறப்பயே மேலிடம் அதை அனுமதிக்குதோ இல்லைன்னா அதை என்ஜாய் பண்ணுதோ அப்படிங்கறதானே நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
இல்ல இல்ல நீங்க அப்படி பார்க்க வேண்டாம்.
ம்.
ஒரு நபர், பிரவீன் சக்கரவர்த்தி என்கிற ஒரு நபர் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, யூபி கூட தமிழ்நாடு கம்பேர் பண்ற. உடனடியாகவே தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அதுக்கு ரிட்டாலியேட் பண்றாரு.
ம்ஹும்.
அதுக்கான பதிலை கொடுத்தாச்சு, கடிதம் எழுதியிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உத்தரவாதம் கொடுத்திருக்காரு.
ஓகே.
அதனால அதன் அடிப்படையில கூடிய சீக்கிரம் அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படலாம். ஒரு ஆய்வு கமிட்டி போடுவாங்க, ஐதர் ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுப்பாங்க, அப்படின்னா அவர் வந்து ரிமூவ் பண்ணுவாங்க, ஏதோ நடக்கும், ஒரு தீர்வு கிடைக்கும்ன்றதுல நம்பிக்கை எனக்கு உண்டு, எல்லாருக்கும் இருக்கு. ஸோ அது வேற பிரச்சனை.
ம்ஹும்.
ஆனா மேலிடம் டெல்லி நினைக்குது, அகில இந்திய Congress நினைக்குது, இந்த கூட்டணி அவசியம் நினைக்குது.
ஓகே.
ஏன்னா பார் அவங்க பார்லிமெண்ட் சென்டருக்கே யோசிக்கிறாங்க.
ம்.
நாடாளுமன்றத்துல உங்களுக்கு வந்து திமுகவுடைய பலம் Congress உக்கு தேவை, இன்னைக்கு நம்ம வந்து திமுக விட்டுறக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி திமுக தமிழ்நாட்டுல திமுகவுடைய அந்த டாப் லெவல் லீடர்ஸ் இருப்பாங்கல்ல, எல்லாருமே அதை நினைக்கிறாங்க.
ம். ம்ஹும். ம்.
Congress உடைய வாக்கு வங்கி, Congress சேரும்போது வரக்கூடிய கேட்டலிஸ்ட், அந்த ஈக்குவேஷன் வந்து அவசியம் நினைக்கிறாங்க.
ம்.
ஐடிவி செல்லர் கூடியவங்க எதாவது எழுதிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அப்போ இது இரண்டு தலைமைகளுக்குள்ளுமே நல்ல ஒரு புரிதல் இருக்கு, ஒத்துமை இருக்கு.
ம். ம்.
ஆனா ஒரு சிலர் ஏற்படுத்துகின்ற குழப்பங்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து
இதை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இடத்துல Rahul Gandhi இருக்கார்ல, பிரவீன் சக்கரவர்த்தியை அடக்கி வைக்கணும்ல, அப்புறம் ஏன் அப்புறம் அந்த அமைதி காக்குறாரு?
நிச்சயமா
அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இருக்குதுல்ல?
இல்ல இல்ல நீங்க அப்படி நீங்க Congress ஒரு ஜனநாயக கட்சிங்க, ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டி அது. அது அதுல வந்து நீங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கை வந்து ரொம்ப வேகமா இருக்காது.
ம். அது எல்லையை மீறி போக கூடாதுல்ல, அது ஜனநாயகம்.
ஆ அதுதான் ஜனநாயகம் எல்லை மீறி போகக்கூடாது, ஜனநாயகம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்கன்ற கருத்தையும் நான் ஏற்றுக்கிறேன்.
ம்.
ஆனா அது நீங்க நீங்க நினைக்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாதுன்ற ரியாலிட்டி அதுக்குள்ள இருக்கு.
ம்ஹும்.
ஏன்னா அவர் ஒரு முக்கியமான ஒரு தலைவராகவும் இருக்கிறார். அவர் வந்து முக்கியமான ரெண்டு அமைப்பினுடைய தலைவராக இருக்கார்.
ம்.
டேட்டா அனாலிட்டிக்ஸ் பிளஸ் ப்ரொஃபஷனல் Congress உடைய தலைவர் தலைவராக இருக்கிறார்.
ம். ஓகே.
அதில் அவர் மேல நடவடிக்கை என்பது சீக்கிரம் எடுக்க முடியாது.
ம்.
அவருக்கு அவருக்கு சில ரகசியங்கள் தெரிஞ்சிருக்கலாம், அவருக்கு சில தகவல்கள்ட்ட இருக்கலாம். அதெல்லாம் அவர் இங்க எடுத்தோம் கவிழ்த்தோம்னு சில முடிவு எடுக்க முடியாது.
ம். ம்ஹும்.
ஆனால் யோசிச்சு அவங்க எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனா இருந்தாலும் நடவடிக்கை தேவைன்ற கருத்துல நான் உடன்படுறேன்.
ஓகே.
ஏன்னா அவர் கூட்டணியை சிதைக்கிற அளவுல அவர் போயிட்டாரு. ரெண்டாவது, தமிழ்நாடு கூட பிஜேபி கம்பேர் பண்ணி நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம். ஏன்னா Congress உக்கு முதல் எதிரி வந்து பிஜேபி தான், திமுக இல்ல.
ஆமா. ம்.
Congress உக்கு எதிரி திமுகன்ற மாதிரி நரேட்டிவ் யார் செட் பண்ணாலும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்.
ம்ஹும்.
ஆனா அவர் செட் பண்ண ட்ரை பண்றாரு, நீங்க சொன்ன பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள்.
ம். ஓகே.
அதெல்லாம் இதெல்லாமே வந்து கண்டிப்பாங்க நிச்சயமா வந்து நடவடிக்கை எடுப்ப எடுப்பாங்கன்றது ஆழமான நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஓகே. இன்னொரு ஒரு தரப்பு இப்படி பாக்குறாங்கல்ல, தொடர்ந்து வந்து அவமரியாதை பண்றாங்க, லோக்கல் பாடிஸ்ல சீட்டு கொடுத்துட்டு சுயேட்சையா வேற ஒரு ஆளை வந்து டிஎம்கே வந்து இறக்குறாங்க, கூட்டணியில இருந்தும் சரியான மரியாதை இல்ல, சீட் அலோகேஷன்ஸ் இல்ல, அதிகாரத்திலயும் பங்கு கொடுக்க மாட்டாங்க, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதிகாரத்துல பங்கு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, உள்ளாட்சிகள்லயாவது நமக்கான இடங்கள் இருக்கானா அதுவும் மரியாதை இல்ல, எதுவும் இல்ல, நம்ம மேயர் மாதிரியான பதவிகள் கொடுத்துட்டு அங்கே நிறைய நெருக்கடிகள் வருது. இந்த குளறுபடிகள் இந்த பிரச்சனைகள் எல்லாம் பாக்குறப்போ நமக்கு தான் இப்போ ஒரு ஆப்ஷன் டிவிக்கேன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒண்ணு உங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கட்டும், இல்லைன்னா நீங்களே சொன்னீங்க ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவனாகவும் Congress உக்கு தான் அதிக பலம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ம்
அப்போ சிறுபான்மையினர்களுடைய வாக்குகள்ங்கிறது இப்ப வரைக்கும் Congress இந்த கூட்டணியில இருக்கிறாங்களோ அவங்களுக்குப்பா அப்படின்னு தமிழ்நாட்டுல சொல்லுறாங்க. அப்போ விஜய்க்கு இளைஞர்களுடைய வாக்கு இருக்கு, புதுசா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்க, பெண்களுடைய வாக்குகள் வரும்னு சொல்றாங்க. அப்போ நீங்களும் போய் டிவிகேல ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுடைய கட்சியும் வளரும், சீட்டுகளோட எண்ணிக்கையும் அதிகரிக்க முடியும், ஆட்சியில் அதிகாரத்திலையும் பங்கு கிடைக்கும்ல, ஏன் நம்ம அந்த ஆப்ஷனை பார்க்க கூடாதுன்னு Congress அடிமட்ட தொண்டர்களோட எண்ணமா இருக்கிறதா சில தகவல்கள் நமக்கு கேட்க முடியுது.
இல்லை, நீங்க ரொம்ப தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். Congress உக்குள்ள இரண்டு குழுக்கள் இருக்காங்க. ஒன்று வலதுசாரிகள், இன்னொன்று இடதுசாரிகள். வலதுசாரிகளோட எண்ணிக்கை வந்து சுதந்திரத்துக்கு பின்னாடி குறைஞ்சிட்டே வந்தது. இன்னைக்கு இருக்கிறாங்க, ஆனால் சிறிய எண்ணிக்கையில இருக்கிறாங்க.
ம்.
இடதுசாரிகளோட தாக்கம் அதிகமா இருக்கு இன்னைக்கு Congress இன்னைக்கு Congress ல.
ம்.
என்ன பிரச்சனைனா, கிரவுண்ட் லெவல்ல நீங்க சொல்றபடி பஞ்சாயத்து அளவில், கவுன்சில் அளவுல, வட்டம் அளவுல சில திமுக தலைவர்கள் வந்து சில நேரங்கள்ல செய்கின்ற செயல்பாடுகளுடைய விளைவு லோக்கல் இருக்கக்கூடிய Congress கேடர்ஸ்க்கு வந்து பெரிய அதிருப்தி ஏற்படுத்துது.
ம். ஓகே.
இப்ப என்னன்னா, இது என்ன நடக்குதுன்னா, எல்லாருமே திமுக Congress கூட விரும்புறாங்க.
ம். ம்.
ஆனா இந்த மாதிரி நடக்கிற சில இடங்கள்ல சில பாக்கெட்ஸ்ல இதை யார் சாதகமா பயன்படுத்திக்கிறாங்கன்னா, Congress குள்ள இருக்கிற வலதுசாரிகள் சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. சாதகமா பயன்படுத்தி அது திமுகவுக்கு எதிரான பிரச்சாரமா மாத்தாம திமுக கூட்டணிக்கு எதிரான பிரச்சாரமா மாத்துறாங்க. இதுதான் இருக்கிற சிக்கலா இருக்கு.
ஓகே. ம்ஹும்.
அப்போ இங்க என்ன பிரச்சனைனா, இட Congress ல இருக்க இடதுசாரிகள் எல்லாருமே டிஎம்கே கூட டிராவல் பண்றதுதான் ஒரே சாய்ஸ், அதுதான் பிஜேபியை தள்ளி நிக்க வைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
Congress குள்ள இருக்க வலதுசாரிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, டிவிகே கிட்ட போனா என்னன்ற மாதிரி நரேட்டிவ் செட் பண்றாங்க.
ம்.
ஆனா ஆக்சுவலா என்னன்னா, டிவிகே நான் முதல்ல சொன்ன மாதிரி அது பிஜேபியால் ஆர்எஸ்எஸ் ஆல் உருவாக்கப்பட்ட ஒரு அசைன்மெண்ட். அது திமுக Congress வாக்கு வங்கியை உடைப்பதற்காக உருவாக்கப்பட்ட அசைன்மெண்ட் அது.
ம். நீங்களும் விசிக குரலை தான் எதிரொலிக்கிறீங்க.
இல்ல இல்ல எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. தலைவர் செல்வ பிறந்து இதை பத்தி பேசியிருக்காரு, எல்லாருமே இதை பத்தி பேசியிருக்காங்க.
ம். ம்.
அப்போ அந்த அடிப்படையில நீங்க வந்து தவெக போயிட்டு எப்படி ஆதரித்து தெரிவிக்க முடியும்?
ம்.
தவெக உண்மையிலேயே விஜய் விஜய் யாரு, அவர் எதுக்கு அரசியலுக்கு வந்தாரு, அவர் உண்மையிலேயே வந்து மதசார்பற்ற சக்தியா, சமூக நீதி ஆதரிக்கின்ற சக்தியா?
ம்.
அவர் ஏன் பிஜேபி எதிர்க்க மாட்டேங்கிறாரு? ஏன் குறைஞ்சபட்சம் மோடி அமித்ஷான்ற பேர் உச்சரிக்க மாட்டேங்கிறாரு?
ம்.
ஏன் திமுக மேல காமிக்கிற வேகமும் கோபமும் ஏன் பாஜக மேல வருமா? இல்ல
இல்ல, கொள்கை எதிரின்னு பிரகடனப்படுத்திட்டாரு. இது சட்டப்பேரவை தேர்தல், முதல் எதிரி இப்போ திமுக தான், முப்பத்தொன்னுல அதை பாத்துக்கலாம்னு இருக்கலாம்.
ம் இல்ல எனக்கு புரியலங்க. அரசியல் இல்லாம கொள்கை இருக்குமா? கொள்கை இல்லாம அரசியல் இருக்குமா? அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னு பிரிச்சு முதல்ல பார்ப்பதே அவரோட அரசியல் அறியாமை தான் எனக்கு காமிக்குது எனக்கு.
ம். ம்ஹும்.
அப்போ அரசியல் அடிப்படை அறிவு இருக்க யாருமே வந்து கொள்கை அரசியல்னு பிரிச்சு பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஆனா அவர் பிஜேபியை கொள்கை எதிரிங்கிறாரு. சரி, கொள்கை எதிரின்னு பார்த்தாலும் நீங்க பிஜேபி எதிர்க்கணும்ல.
ம்.
தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு ஸ்டேக் கிடையாதா? தமிழ்நாடு தமிழ்நாட்டில் கூடிய பல பிரச்சனைகளுக்கு ஒன்றிய அரசினுடைய சட்டங்களும் திட்டங்களும் காரணமா இருக்கு.
ம்.
அதே மாதிரி பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய களத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். இப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஆனா தவெக விஜய் அமைதி காக்குறாரு, பேச மாட்டேங்கிறாரு. கிறிஸ்துமஸ் தினத்து அன்னைக்கு வட இந்தியா முழுக்க கிறிஸ்டின்ஸ் அட்டாக் நடத்துனாங்க, பஜ்ரங் தள் அமைப்பும் ஆர்எஸ்எஸ் அமைப்பும் நடத்துனாங்க.
ம்.
அன்னைக்கு கிறிஸ்துவரா இருக்கக்கூடிய விஜய் தான் வந்து எந்த அறிக்கையும் வரல, அவர்கிட்ட இருந்து வாயை திறந்து அவர் எந்த விதமான கண்டனமும் தெரிவிக்கவே இல்லை.
ம்ஹும்.
ஆனா நரேட்டிவ் செட் பண்றாங்க, கிறிஸ்டின்ஸ்லாம் ஓட்டு போட போறாங்க தவெகவுக்கு இந்த முறை அப்படின்னு நம்ம நரேட்டிவ் செட் பண்றாங்க.
ம்.
ஆனா அவர் சிறுபான்மை சமூகத்துக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் வாயை திறக்கிறதே கிடையாது.
ம்.
ரெண்டாவது, திமுக தீய சக்தின்னு சொல்றாரு. ஆனா அதே நேரத்துல பிஜேபி தீய சக்தின்னு சொல்லவே மாட்டேங்கிறாரு.
ம்.
ஆனா உண்மையிலே தீய சக்தி யாரு?
ம்.
பதினோரு பேர் சேர்ந்து ஒரு பிரெக்னென்ட் விமனை வந்து கேங் ரேப் பண்ணி கொலை பண்ணவங்க தீய சக்தி கிடையாது.
ம்.
ஒரு தலித் பையன் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டான்னு சொல்லி அடித்தே கொன்னாங்க, அவங்க தீய சக்தி கிடையாது.
ம்.
கிராம் ஸ்டென்ஸ் என்ற பாதிரியார் இரண்டு குழந்தைகளோட ஜீப்ல வச்சு எரிக்கப்பட்டாங்க, அவங்க தீய சக்தி கிடையாதா?
ம். ம்.
போற போக்கில் அடிச்சு விடுறாரு திமுக தீய சக்தி தீய சக்தின்னு. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் பிஜேபி கிட்ட ஒரு சாஃப்டா வந்து டீல் பண்றாரு, திமுக மேல ஒரு வேகத்தை காமிக்கிறாரு.
ம்.
அந்த வேகத்துக்கு பின்னாடி என்னன்னா Congress திமுக வாக்கு வங்கியை உடைக்க வேண்டும் என்று நினைக்கிறாரு.
ம்.
அதால எங்களுக்கு அடிப்படையிலேயே விஜய் மேல ஒரு சந்தேகம் இருக்கு.
ஓ.
Congress குள்ள இருக்கிற இடதுசாரிகளுக்கு விஜய் மேல சந்தேகம் இருக்கு, அவர் உண்மையிலே யார் அப்படின்ற சந்தேகம் இருக்கு.
ஓகே. ம். ம்.
அதனால நாங்க யாருமே விஜய் ஒரு ஆப்ஷனா பார்க்கல.
ம்.
Congress குள்ள இருக்கிற ஒரு சில வலதுசாரிகளுக்கு விஜய் ஒரு நல்ல ஆப்ஷனா தெரிகிறார். ஏன்னா அவங்க அடிப்படையிலே வந்து திமுக மேல இருக்கிற ஒரு கோபமும் அல்லது திமுக கூட இருக்க பயணிக்க வேண்டான்ற எண்ணமும் அதை கிரவுண்ட்ல இருக்கிற கேடர்ஸும் அவங்க கூட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த பிளவு உங்களுக்கு தெரியுது.
ம். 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 இல்ல, இந்த பிளவு நீங்களே ஒத்துக்கிறீங்க, இரு பிளவா இருக்கு, ரைட் லெப்ட்னு இருக்கு அப்படிங்கிறப்போ நீங்க ஒருவேளை திமுக கூட்டணியில தொடர்றீங்கன்னு வச்சுப்போமே, பாஜக தான் ஒற்றை எதிரி, மதவாத சக்திகளை உள்ள வரக்கூடாது, அதனாலதான் நாங்க எல்லாம் ஒரே நிலை இருக்கோம்னு விசிக இடசாரி எல்லாருக்குள்ளாவும் அதுதான் இருக்கு. அப்படியே நீங்க என்ன இருபத்தாறுல போட்டி போடுறீங்க. அப்போ ரெண்டா பிளந்து திமுக எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறவங்க கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் பண்ணலன்னா உங்க கூட்டணி எப்படி ஜெயிக்கும்?
ஆ எஸ், இது நல்ல கேள்வி இது ஆக்சுவலா. இப்போ இதை சரி செய்யக்கூடிய யார் இருக்கிறான்னா தலைவர் Rahul Gandhi இருக்கிறார்.
ம்.
அவர் நாளைக்கு வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பிரச்சாரத்தை ஈடுபடுறாரு அப்படின்னா இந்தியா கூட்டணிக்காக, இது Congress திமுகன்றதுல இந்தியா கூட்டணிக்காக அவர் பிரச்சாரத்தை ஈடுபடும் போது இவங்க எல்லாருமே ஒருங்கிணைச்சிருவாங்க.
ம்ஹும்.
அதுதான் Congress க்கு பலமே தான்.
ம். ம்.
Congress க்குள்ள இரண்டு சித்தாந்தங்கள் உள்ள எப்பவுமே பயணிக்கும். அதுதான் Congress. Congress என்ற வார்த்தையை கான்ஃபரன்ஸ் அர்த்தம்.
ஓகே.
இரண்டு சித்தாந்தம் உள்ளதான் பயணிக்கும்.
ம்.
ஆனா அதை வந்து அதை மீடியேட் பண்ணக்கூடிய இடத்துல நேரு குடும்பம் தான் இருக்கு.
ம்.
நேரு குடும்பத்துல யார் இருந்தாலுமே இத்தனை நூறு ஆண்டுகளாகவே அதை மீடியேட் பண்ணிடுவாங்க.
ம்.
அப்போ நாளைக்கு தலைவர் Rahul Gandhi யோ பிரியங்கா காந்தியோ பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது இவங்க இரு இருவரையுமே கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி இந்த முறை நம்ம இங்க தான் பயணிக்க போறோம், எல்லாம் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது அடுத்த நிமிஷமே மாறிடும்.
ம்.
அது ஸோ அவங்க கட்டளை தான் தேவை.
ம்ஹும்.
அந்த கட்டளை தான் காத்துட்டு இருக்கோம் நாங்கள் இப்போ.
ம். ம்.
இப்போதைக்கு நீங்க சொன்னபடி அகில இந்திய Congress கமிட்டியிலும் தலைவர் Rahul Gandhi யோ மல்லிகார்ஜுன கார்கே அவர்களோ இது குறித்த ஒரு தெளிவான ஒரு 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 கட்டளை வரணும்.
ம். ம்.
குறிப்பா அது தலைவர் Rahul Gandhi பிரச்சாரத்துக்கு வந்துட்டாலே போதுங்க, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கேம்பெயினுக்கு வந்துட்டாலே போதும், எல்லாம் சரியா போயிடும்.
ம். ஓகே. நடைபயணம் Rahul Gandhi பிரியங்கா காந்தி தமிழகத்துக்கு வராங்க அப்படின்னு ஒண்ணு இருந்தது. அது எந்த அளவுல இப்ப வரைக்கும் இருக்குங்கிறது தெரியல. பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களுக்கு மேலிடத்துல நான் புகார் கொடுத்துட்டேன் அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு செய்தியாளர் சந்திப்பு செல்வ பெருந்தகை சமீபத்துல கொடுத்திருந்தாரு. இன்னும் இன்னொரு ஒரு மாற்று கட்சி நடத்துறீங்களா, மாற்று தலைவரா நீங்க, இன்னொரு ஒரு Congress எல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தாரு. அப்போ நீங்க புகார் போயிடுச்சு, இன்னும் எவ்வளவு நாள் தான்ப்பா அதை இழுத்துட்டே இருப்பாங்க மேலிட Congress னு ஒரு கேள்வி இருக்கு. தோ வந்துருச்சு தேர்தல், நம்ம சொன்னோம் ஜனவரி வரட்டும்பா அப்படின்னு, அடுத்த வருஷம் பிறந்தாச்சு ஜனவரி, இந்த பொங்கல், அடுத்து பிப்ரவரி முடிய போகுது, எலெக்ஷன் வரப்போகுது, அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. இப்போ வரைக்கும் டெல்லி மேலிடம் பேசுவாங்க, டெல்லி முடிவிடம் முடிவெடுப்பாங்க, கூடிய விரைவில் வந்து Rahul Gandhi சொல்லுவாரு, இதெல்லாம் பிரச்சனை எல்லாம் சுமூகமா பண்ணு, எப்பதான்ப்பா பண்ணுவாங்க Congress, இப்பதான் அந்த அமைதி காப்பாங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு டிஎம்கேவோட ஒரு சுமூகமான அலையன்ஸோ அப்படி இல்ல வேணாம் கூட்டணி ஆட்சி டிவிக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் எப்ப வரும்?
இல்ல இப்போ நான் முதலே சொல்லிட்டேன், நான் இப்போதைக்கு நாங்க டிஎம்கே கூட்டணியில தான் இருக்கிறோம், அதுல எந்த விதமான சந்தேகமும் யாருக்கு இருக்க வேண்டாம், சுமூகமா இருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை, அந்த கூட்டணியில எந்த பிரச்சனையுமே இல்லை, அதோட எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போறோம்.
ம். ம். ம்.
அதை முந்தானேத்து தலைவர் செல்வ பெருந்தகையும் கிரீஷ் சோடங்கரும் ஒரே பேனல்ல உட்காந்து பிரஸ் மீட்ல சொல்லிட்டாங்க சொல்லிட்டாரு.
ம். மாணிக்கம் தாக்கூருமே சொல்றாரு இந்தியா கூட்டணின்னு, அதுல இல்ல.
சோ அதுல எந்த குழப்பமும் இல்லை. அதுக்கப்புறம் நீங்க போஸ்ட் எலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கணும்ன்ற விவாதம் நடந்துட்டு இருக்கு இப்போ.
ஆ. ம்.
அதுல அதுல ஒரு தெளிவு வரணும்.
ஆ, அதுக்கு அதுக்கு தான் நான் சொல்றேன் காலம் இல்ல, பேசணும் கூடிய சீக்கிரம்னு.
இல்ல அது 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 கண்டிப்பா அதுக்கான பேச்சுவார்த்தை நடத்தப்படும். அது கூடிய சீக்கிரத்துல நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி மேபி ஒரு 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 வாரம் ரெண்டு வாரத்துல அதுக்கான முடிவு எடுக்கப்படும் நான் ஆழமா நம்புறேன் நான்.
ம். ம்.
ஏன்னா இப்படிதான் நீங்க ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தீங்கன்னா தவெகவா திமுகவா Congress மாதிரி குழப்பத்தை போயிட்டு இருந்தது, அதுக்கு சொல்யூஷன் கொடுத்தாச்சு.
ம். ஆமா.
அதே மாதிரி இதுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றதுக்கான சொல்யூஷனும் கூடிய விரைவில் அகில இந்திய Congress கமிட்டி கொடுக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
ம். மாணிக்கம் தாகூர் அவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் உடைய குடல்னு முன்னாள் எம்பி வந்து திமுக எம்பி அப்துல்லா குறிப்பிட்டிருந்த மிகப்பெரிய பேசு பொருளாமானது. அதுக்கு அவர் வந்து நான் Congress காரன், நேரடியா நெஞ்சுக்கு நேரா எதிர்க்கிறது நான் தான், மோடி கொடுத்த தண்ணியவே நான் குடிக்கலன்னு சொல்லிலாம் மாணிக்கம் தாகூர் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு.
ம் ஆமா,
அப்போ இந்த இடத்துல ஒரு Congress காரர் ஆர் எஸ் எஸ் குரல்னு திமுக சொன்னாங்களா, சரியான வாக்கியம் அதுதான் குறிப்பிட்டிருந்தாரு? அப்படியே ஒரு வேளை சொல்லியிருந்தா Congress காரர்கள் நீங்க எல்லாம் மாணிக்கம் தாகூருக்கு குரல் கொடுக்க வேண்டாமா, நீங்க எப்படி Congress ஐ பார்த்து ஆர் எஸ் எஸ் வாய்ஸ்ன்னு சொல்லலாம்னு கேட்க வேண்டாமா?
இல்லை நிச்சயமா தவறு தான் அது. நீங்க எப்படி ஒரு Congress, அது நான் நான் உடன்படுறேன்.
ம்.
எம் எம் அப்துல்லா அவர்கள் வந்து எனக்கு தெரியும், பேசியிருக்காங்க அவர்கிட்ட.
ம்.
ஆனா அவர் இப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க காங்கிரஸ்காரர் ஆர்எஸ்எஸ் குரல் அப்படின்னு சொல்ல வேண்டாம்.
ம்.
ஏன்னா அவரு ஒரு ஒரு பொதுப்படையான பார்வையில பாக்குறாரு நான் நினைக்கிறேன். அதாவது கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்ற எல்லாருமே ஆர்எஸ்எஸ் சிந்தனையோட இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு பொதுப்படையான பார்வையில கருத்தை பதிவு பண்ணிட்டாரு.
ம்ஹும்.
அது மிகவும் தவறான கருத்து.
ம். ம்.
ஏன்னா இவர் அண்ணன் மாணிக்கம் தாகூர் ஒரு மிக சிறந்த மதசார்பற்றவாதி.
ம்.
அவர் வந்து தலைவர் Rahul Gandhi கூட நீண்ட நாள் பயணிக்கிறாரு. அவர் வந்து நீங்க ஆர்எஸ்எஸ் காரன்னு முத்திரை குத்துறது வந்து யாருமே ஏத்துக்க முடியாதுங்க.
ம். ம்ஹும்.
அவர் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய முற்போக்கு முற்போக்கு சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர். அதனால நிச்சயமா தேவையில்லாத ஒன்று, தேவையில்லாத கருத்துக்கள் இதெல்லாம் இதெல்லாம் இதுதான் பிரச்சனை காரணம்னு சொல்றேன். இவர் ஒண்ணு சொல்ல, அவர் ஒண்ணு சொல்ல, இது இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையா மாறிட்டு இருக்கே தவிர இதுக்கு சொல்யூஷனும் கிடைக்கல.
ம். ம். ம்.
இது தேவையில்லாம கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுது. சோசியல் மீடியால தேவையில்லாம இந்த வாரிய சண்டை போடுறாங்க.
ம்.
இதெல்லாம் அவாய்ட் பண்றது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ என்னன்னா பழைய ஈவிகேஎஸ் அவர்களுடைய நேர்காணல்லாம் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. எம்பி எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, அதனால அவங்களாம் சுயநலத்துக்காக ஏன் எம்பி எலெக்ஷன்ல பேசாதவங்களா இப்ப சட்டப்பேரவை தேர்தல்ல ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு வருவாங்க, இங்க இருக்க வார்டுக்கோ இல்ல மாநகராட்சிக்கோ அவங்களுக்கெல்லாம் உள்ளாட்சியில எல்லாம் பங்கு வேணாமா, அப்ப இவங்களுக்கெல்லாம் வர வேண்டாம், நான் எம்பி ஆயிட்டேன் நான் இப்ப கேட்பேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சுயநலம்னு உங்க தலைவர் பேசுனது இப்போ வந்து ட்ரோல் ஆயிட்டு இருக்கு, ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
இல்ல, அது எனக்கு அந்த வீடியோ நான் பார்க்கல.
ம்.
ரெண்டாவது, அப்படிலாம் சுயநலம்னா இல்லை, எல்லாருக்கும் கட்சியினுடைய முக்கியத்துவம் என்னன்னு தெரியும், எங்க கட்சியினுடைய பலம் என்னன்றது எனக்கு தெரியும்.
ம். ம். ம்.
எங்களுக்குன்னு ஒரு ஃபேக்டர் இருக்குல்ல, அந்த அந்த ஃபேக்டர் வந்து திமுகவோட சேரும் போது தான் எங்களுக்கு அந்த பலம் தெரியும்.
ம்ஹும். ம்.
தனியா நின்னோம்னா நாங்களும் தோப்போம், அவங்களும் தோப்பாங்க.
ம்.
சேர்ந்து நின்று நிற்கும் போது தான் அதோட பலம் என்னன்னு புரியும். அதால சட்டமன்ற தேர்தலுக்கோ நாடாளுமன்ற தேர்தலுக்கோ பிரிச்சுலாம் பார்க்க வேண்டாம்.
ம்.
இது மக்களுக்கான ஒரு தேர்தல்.
ம்.
முக்கியமா சட்டமன்ற தேர்தல் முக்கியம் நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு நாடாளுமன்ற தேர்தலோட இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல் நினைக்கிறேன்.
ம்ஹும்.
அதுல கருத்துக்கள்லாம் முக்கியமான கருத்தா இருக்கும்னு பாக்குறேன்.
திமுக Congress இல்லைன்னா திமுக தோத்துருங்கிறன்னு நம்புறீங்களா?
தோற்றுன்னு சொல்ல முடியாது, ஆனா கணிசமான தொகுதியில் இழந்துருவாங்கன்னு சொல்றேன்.
ஓகே.
அது ஆழமா நம்புறேன் அதை.
ம்ஹும்.
ஏன்னா வந்து உங்களுக்கு Congress சேரும்போது தான் தென் தமிழ்நாட்டுல நிறைய தொகுதிகளை திமுக வெற்றி பெற முடியும். இது ஈக்குவேஷனுங்க. நான் வந்து நான் அந்த மிரட்டல் துணியில நான் சொல்லலாம் நான், சரிங்களா?
ம்.
திமுகவுக்கும் Congress தேவை, காங்கிரஸுக்கும் திமுக தேவை. ரெண்டாயிரத்தி பதினாலு என்னாச்சு? ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக Congress கூட்டணி போட்டிருந்தா அன்னைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு தொகுதி வெற்றி பெற்றுக்க முடியும்.
ம். ம்.
அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அதிமுக தமிழ்நாடு முழுக்க வெற்றி பெற்றுக்கவே முடியாது.
ஓகே.
டேட்டா நம்ம கிட்ட நம்பர் சொல்லுது.
ம்ஹும்.
அப்ப அந்த அடிப்படையில இந்த கூட்டணி சேரணுன்றது தேவையான ஒன்றாக இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட இருபது விழுக்காடு மக்கள் வந்து சிறுபான்மை சமூகம் இருக்காங்க, மைனாரிட்டிஸ் இருக்காங்க.
ம். ம். ம்.
எட்டுல இருந்து ஆறு பர்சன்ட் வந்து உங்களுக்கு தலித் சமூகம் இருக்காங்க. இந்த இரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு விழுக்காடு வாக்கு வங்கியை இந்த கூட்டணியில மட்டுமே பெற முடியும்.
ம்.
ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மற்றும் தலித் சமூகத்துக்கு பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை சமூகம் இந்த வாக்கு வங்கியை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா நம்மளால முப்பது பர்சன்ட் ஓட் பேங்கை ஈஸியா நம்ம எடுக்க முடியும்.
ம். ம்.
அது இந்த கூட்டணி மட்டும் எடுக்க முடியும். அப்போது தேவையான ஒன்றாக நினைக்கிறேன்.
ஓகே. இல்ல, உங்க கூட்டணி மட்டும்தான் எடுக்க முடியும்னா இப்ப விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு, அவரு கொஞ்சம் பிரிப்பாரு. Congress மட்டும் நம்பியே சிறுபான்மையினர் வாக்குகள் இல்ல, அங்க திமுக கிட்டயும் கொஞ்சம் சாலிடான சிறுபான்மையினர் வாக்குகள் இருக்கு. உங்களுக்கு பதிலா வெளியில இருக்கக்கூடிய டிடிவி தினகரனோ தேமுதிகவோ ராமதாஸ் தரப்பு பாமகவோ இவங்க எல்லாம் அவங்க சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா உங்க இழப்பை அவங்க ஈடு செய்ய முடியாதா?
இல்ல இல்ல முடியாது. அதுதான் அதுதான் பாயிண்ட்டுங்க.
ஓகே.
Congress நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு செக்யூலர் ஃபேஸ் இருக்கு. Congress வந்து தன்னுடைய ஓட் பேங்கை விட அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு, மதிப்பு.
ம். ம்.
Congress எந்த கூட்டணியோட சேருதோ அது மதிப்பு கூட்டம், அது வேல்யூ அடிஷன் சொல்லணும் அதை.
ம்.
அப்போ திமுக கூட Congress சேருச்சுன்னா அந்த செக்யூலர் வேல்யூ அடிஷன் வரும்.
ஓகே.
அது வந்து திமுக இன்னும் பலத்தை கூட்டம்.
ம்.
அது மைனாரிட்டிஸ் வந்து அதிகமா நம்புவாங்க, ஓகே இவங்க பிஜேபி கூட போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான உத்தரவாதம் கிடைக்கும்.
ஓகே.
Congress இல்லைன்னா சிறுபான்மை சமூகத்துக்கு ஒரு ஒரு சந்தேகமோ ஒரு குழப்பமோ இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அதுல வாக்குகள் சிதற ஈஸியா சிதறிடும்.
ம்.
இந்த முறை வாக்குகள் சிதறாது.
ம்.
தவெக வந்து தன்னோட மதசார்பற்ற சக்தின்னு சொல்லிக்கிட்டாலுமே Congress திமுக இருந்ததுன்னா அதிமுக தான் பலம், இல்லைன்னா அங்க வாக்கு பிரியும், அங்க சில வாக்குகள் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நான் பாக்குறேன்.
ம். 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 இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சிக்கான விருப்பம் இருக்கு, சாத்தியம் இல்லை, அதுதான் பார்க்கலாமா?
ஆமா, அப்படிதான் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். விருப்பம் எல்லாருக்குமே இருக்கு, Congress இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, எல்லாருக்குமே ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற விருப்பம் இருக்கு, அதை மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஆனா இன்னைக்கு அதுக்கு சாத்தியம் இருக்குதா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அதுக்கு இல்லைன்றது இயல்பான ஒன்றாக இருக்கு.
ம்.
அப்படி இயல் அதை நடத்தி காமிக்கணும்னா அதுக்கான முடிவுகளை நம்ம எடுக்கணும், அதுக்கான சில விஷயங்களை நம்ம செய்யணும்.
ம்.
அது செய்யாம ஊடகங்கள்ல பேட்டி கொடுக்கறதோ அல்லது வந்து சமூக ஊடகத்தில் எழுதுறதோ வந்து தேவையில்லாத ஒன்றாக நினைக்கிறேன்.
ஓகே. கட்சி கட்டமைப்பு இன்னும் மேம்படணும். விசிக இடதுசாரிகள் குரல் கொடுத்த அளவுக்கு Congress வந்து இந்த நான்கு ஆண்டுகள்ல மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக்கம் தாக்கூர் மாதிரியான ஆட்கள் எழுபத்தைந்து சதவீதம் தொண்டர்கள் வந்து விருப்பமே வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க இதை எதையுமே செய்யாம இது மட்டும் வேணும்னா அது எப்படிப்பா முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நீங்க சொல்றீங்கல்ல Congress வந்து சரியான போராட்டங்களை முன்னெடுக்கல, சரியான கருத்துக்களை முன்வைக்கல, அதே நான் முழுமையா நிராகரிக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா கடந்த மாதம் டெல்லியில ராம்லீலா மைதானத்துல பத்து லட்சம் பேர் இந்தியா முழுக்க கூட்டி நாங்க வந்து எஸ்ஐஆருக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தணும்.
ம்.
ஆனா நீங்க பாருங்க, எந்த ஊடகத்திலும் வரவே இல்லை, எந்த ஊடகத்திலும் வரவே இல்லை, யாரும் அதை போடவும் இல்லை, எந்த பேப்பர்லயும் வரவே இல்லை.
ம். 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 ம்.
அப்போ Congress ஒரு விஷயத்த தெளிவா பதிவு பண்ணுதுன்னா அது பாதி பேப்பர்லயும் டிவிலையும் வர்றதே இல்லை.
ம். ம்.
இது ஒரு பக்கம். அப்ப இதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து Congress எந்த விதமான போராட்டம் முன்னெடுக்கல அப்படின்னு சொல்றது எனக்கு ஏத்துக்க முடியல.
ம். ம்.
இது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து இவங்க அவங்க தனிப்பட்ட கருத்தை தான் பதிவு பண்றாங்களே தவிர அது நீங்க சொல்லக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தியோ அண்ணன் மாணிக்கம் தாக்கூரோ அது கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ கருத்து கிடையாது.
ம்.
நான் திருப்பி அதை சொல்றேன், கட்சியோட அதிகாரப்பூர்வ கருத்து டெல்லியிலிருந்து வரும்.
ம். ம்.
இது இப்போதைக்கு தனிப்பட்ட கருத்து தான்.
ஓகே. ம்.
டெல்லியிலிருந்து வரும்போது தலைவர் செல்வ பெருந்தகை எதுக்கு ரியாக்ட் பண்ணுவார்?
ம்.
அதனால தான் திருப்பி நான் சொல்றேன், இவங்க ஊடகத்துல தங்களுடைய தனிப்பட்ட கருத்து தான் பதிவு பண்றாங்களே தவிர அதை அதிகாரப்பூர்வமா மாற்ற வேண்டிய இடத்துல அவங்க தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அண்ணன் செல் அண்ணன் மாணிக்கம் தாகூர் அவர்கள் டெல்லிக்கு போய் அங்க தலைவர் Rahul Gandhi கிட்ட பேசி அதை வந்து ஒர்க் அவுட் பண்றது தேவையான ஒன்றா இருக்குன்றது எனக்கு மாற்று கருத்தே இருக்குல்ல.
ம். ஓகே. டெல்லி மேலிடம் என்ன சொல்லுது? இங்க இருக்கிறவர்கள் அமைதி காப்பார்களா, இல்ல இவங்க போய் அங்க இந்த அழுத்தத்தை கொடுப்பாங்களா? அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்கி என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, thank you.
Subscribe to One India and never miss an update.